ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல். அதாவது இப்போ இந்த டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது புதுசா அப்படின்னு கேட்டிங்கன்னா புதுசு அப்படின்லாம் கிடையாது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் தான். போக்குவரத்து விதிமுறைகளை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து ஆல்ரெடி வரையறுத்திருக்கக்கூடிய ஆல்ரெடி இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை தான் சில சம்பவங்கள் நடக்கும்போதோ சில கம்ப்ளைண்ட்டுகள் போகும்போதோ அதை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது தற்போது வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நீங்க போகக்கூடிய ரோட்ல எமர்ஜென்சி லேன், அதாவது அவசர காலத்துக்காக பயன்படுத்தக்கூடிய லைன் சொல்லிட்டு மஞ்ச கோடு போட்டு ஃபர்ஸ்ட் ட்ராக்குக்கு முன்னாடி மெயினா அந்த ஸ்பீடா போகக்கூடிய வே இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு முன்னாடி மஞ்ச கோடு போட்டு இருக்கும். அதான் எமர்ஜென்சி லேன்னு சொல்லுவாங்க. அது முன்னாடி என்னமோ நிறைய இடங்கள்ல அந்த மஞ்ச கோடு போட்டிருந்தது. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அந்த எமர்ஜென்சி லேன்னு தனியா போட்டு அதுல கட்டு கட்டா இருக்கும், சின்ன சின்ன பள்ளம் பள்ளமா. அந்த மாதிரி எல்லாம் இப்ப கிடையாது. ஒரு சில இடங்கள்ல அந்த மஞ்ச கோடுகள் இருக்கதான் செய்யுது. அந்த கோடுகள்ல வாகனங்களை வந்து சாதாரணமா நம்ம போகக்கூடிய நபர்கள் வந்து அதுல வண்டிகளை ஓட்டக்கூடாது. எமர்ஜென்சி வாகனங்களுக்கு மட்டும் அந்த லைனு. அந்த இடங்கள்ல வந்து நம்ம போகும்போது அதுல பிடிச்சாங்க அப்படின்னா 25 தினார் அபராதம், 15 நாட்கள் குறைஞ்சபட்சம் ஜெயில வைப்பாங்க, 2 மாசத்துக்கு வண்டியை சீஸ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியான கடுமையான தண்டனைகள் ஆல்ரெடி இருக்கக்கூடியதை இப்ப கடுமையா ஃபாலோ பண்றதா சொல்லியிருக்காங்க. அதனால இந்த எமர்ஜென்சி லேன் வந்து இவங்க சொல்றதுக்காக அப்படின்னு கிடையாது, எப்பவுமே அதை யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து எமர்ஜென்சி வாகனங்கள், ஆம்புலன்ஸோ ஃபயர் சர்வீஸ் வாகனமோ இந்த மாதிரியான வாகனங்கள் போறதுக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்தணும். இப்ப குவைத்துல பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் அடிக்கடி இந்த தீ விபத்து இந்த மாதிரி எல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அப்பாசியால் நடந்த ஒரு சம்பவம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு குடும்பமே வந்து அன்னைக்குதான் வெள்ளிக்கிழமை வெக்கேஷன்ல இருந்து வர்றாங்க, இரவு நேரங்கள்ல இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த மாதிரியான ஒவ்வொரு சம்பவங்கள் எமர்ஜென்சியா நடக்கும்போது அந்த எமர்ஜென்சி வாகனங்கள் போகும்போது பாத்தீங்கன்னா அவங்க எமர்ஜென்சி வாகனங்கள் போறது கூட முடியல. அந்த மாதிரியான போக்குவரத்து நெரிசல்கள் இருக்கிறதுனாலதான் இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. அதனால அந்த விஷயங்கள்ல வண்டிகளை கவனமா பார்த்து ஓட்டுங்க. மற்ற எல்லா டிராபிக் விதிமுறைகளையும் மதிச்சு நடங்க. அடுத்து நம்ம இந்த NRT insurance card apply பண்ற சம்பந்தமா சொல்லியிருந்தோம். நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல கான்டாக்ட் பண்றாங்க, நிறைய பேருக்கு அப்ளை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி உங்களுக்கும் இந்த NRT insurance card apply பண்ணணும் அப்படின்னா NRT ID card நீங்க பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டும் பேன் கார்டும் தேவைப்படும். தேவைப்படுறவங்க நான் ஸ்கிரீன்ல திரும்பவும் கொடுக்குறேன். இந்த இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க உங்களுக்கு அப்ளை பண்ணி தரேன். அதுக்கு பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் லோக்கல்ல இங்க வந்து நான் பேங்க்ல இங்க வந்து நான் லிங்க் மூலமா உங்களுக்கு நான் அனுப்ப முடியும் அப்படின்னாலும் ஓகே, அல்லது ஊருக்கு நான் அனுப்பி தரேன் ஜிபே அந்த மாதிரி அனுப்பி தரேன் அப்படின்னாலும் ஓகே, எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பேன் கார்டு ஆதார் வேணும். பேன் கார்டு இல்லாதவங்களும் உங்களுக்கு அப்ளை பண்ணி தரேன். அதுக்கு 1.25 தினார் செலவாகும், இங்க கொடுத்தாலும் ஓகே. அதுக்கு ஊர் காசுக்கு 320 தினார் பே பண்ணீங்க அப்படின்னா அதையும் பண்ணி தரலாம். அதனால இந்த மாதிரியான தேவைகள் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த இன்ஸ்டாகிராம் ஐடியில கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நம்பகமான முறையில நம்ம செஞ்சு கொடுப்போம். அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.